தூத்துக்குடியோட ஸ்பெஷலான சாப்பாடு ஐட்டம்னு எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சீ ஃபுட் வந்துடும். ஏன்னா இங்கே மீன் பிடிச்சிட்டு வந்தோடனே அப்போவே போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஏலத்தில் எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி உடனே குழம்பு வச்சு சாப்பிட்றதுனால தான் அதில் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது. இன்றைக்கி நான் வெலை மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மண் சட்டியில் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வெந்தயம் கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட போகிறேன். மீன் குழம்புக்கு எப்போவுமே வெந்தயம் சீரகம் போட்டு தான் தாளிக்கணும். அடுத்ததாக ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதில் பாதியை இதில் போட்டு தாளிக்க போகிறேன். முழுசாகவே போட்டு தாளிச்சுக்கோங்க, அது சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு தக்காளி, அதாவது ஒரு பெரிய தக்காளி எடுத்து ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். இது நல்லா சுருண்டு வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீன் பொரிக்கிற மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டுக்கோங்க, அது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி. இது எல்லாத்தையுமே வதக்கி விட்டுட்டு ஒரு 2 வதக்கு வதக்கினா போதும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். அடுத்ததாக இதுக்கு புளி கரைசல் ஊற்றணும். அதனால் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுக்க போகிறேன். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வதக்கும் போது சேர்க்குறத விட நம்ம வந்து வெறும் தண்ணியில் ஆட் பண்ணோம்னா அதோட வாசனை நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியும் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு ஒரு 2 கொதி கொதிக்க விட்டுடலாம். அது வந்து புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சிடணும். ஏன்னா நம்ம வந்து மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க முடியாது. ஸோ முன்னாடியே கொதிக்க வச்சிடணும். அடுத்ததாக ஒரு பெரிய துண்டு தேங்காய் நம்ம மீதி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன வெங்காயம், அது அதுக்கப்புறமா ஒரு சின்ன பழம் தக்காளி, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வலுவல்னு அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு புளி கரைசல் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எல்லாத்தையுமே அதில் போட்டுருங்க. இந்த மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், நமக்கு வந்து மீன் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காவையும் அதிலேயே ஊற்றிக்கலாம்.
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறமா அதை கலந்து விட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா ரொம்ப வந்து கொதிச்சதுன்னா மீன் உடஞ்சிரும். ஆனால் நமக்கு எண்ணெய் பிரியிற அளவுக்கு அது லைட்டாக கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ ஒரு 5 நிமிஷம் நமக்கு கொதிச்சுட்டு எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு மேலே வந்து மல்லிச்செடி போட்டு நம்ம மீன் குழம்பை இறக்கி வச்சிடலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்தோட பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.